வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
ஊழல் மோசடி செயல்பாடுகளை முற்றாக ஒழிக்க தமது ஆட்சியின் கீழ் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஊழல், மோசடி, களவு மற்றும் கையூட்டல் போன்ற அரசியல் கலாச்சாரங்களை முற்றாக நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டை அபிவிருத்தி செய்யும் மற்றும் பாதுகாக்கும் வகையிலான பொதுமக்கள் யுகம் விரைவில் ஏற்படுத்தப்படும். இதற்கான வேலை திட்டங்கள் பொதுமக்களின் வீடுகளுக்கே வந்து சேரும். தற்போதைய அரசாங்கத்திற்கு கடவுச்சீட்டை கூட உரிய வகையில் விநியோகிக்க முடியவில்லை. கடவுச்சீட்டுக்காக வரிசையில் காத்திருக்கும் யுகம் தற்பொழுது ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் கடத்தப்பட்ட குடும்ப பெண் ஒருவரை விரைந்து செயல்பட்ட காவல்துறையினர் மீட்டு கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட மகிழுந்துடன் நால்வரை கைது செய்துள்ளனர். வவுனியா கொக்குவெளி பகுதியில் வசித்து வந்த குடும்ப பெண் ஒருவரை மகிழுந்து ஒன்றில் வந்த கும்பல் கடத்தி சென்றதாக அப்பெண்ணின் மாமியார் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய அக்கும்பலை கைது செய்ததாக வவுனியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா தலைமை காவல் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவில் செய்த முறைப்பாட்டை அடுத்து விரைந்து செயல்பட்ட காவல்துறையினர் குறித்த மகிழுந்து சென்ற பாதையில் பின்தொடர்ந்து சென்று அதனை பளை பகுதியில் வைத்து மடக்கி பிடித்ததுடனும் குறித்த பெண்ணையும் மீட்டதாக வவுனியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது குறித்த பெண்ணை கடத்தியதாக சந்தேகிக்கப்படும் 4 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மணியந்தோட்டம், இருபாலை, சுன்னாகம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 4 இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் குறித்த 4 பேரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்காக சுமார் 54,000 காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்தும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சட்டவிரோத பதாகைகள் மற்றும் சுவரொட்டிகளை அகற்றுவதற்காக 12,000 பணியாளர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதுவரையில் 15,900 சட்டவிரோத சுவரொட்டிகள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
சுற்றுலா தொழில்துறையை கட்டியெழுப்புவதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்று ஸ்தாபிக்கப்படும் எனவும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தங்காலையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடல் வளங்களையும் வன வளங்களையும் மையமாக கொண்டு சுற்றுலாத்துறை கட்டியெழுப்பப்படும். கல்வித்துறையை மேம்படுத்தும் சகல வசதிகளையும் கொண்ட பாடசாலை கட்டமைப்பை ஏற்படுத்தி நவீன தொழில்நுட்பத்தை மையமாக கொண்டு இலவச கல்வியை அனைத்து பாடசாலைகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். இந்த நாட்டின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முடியுமான வளங்களை பெற்றுக்கொள்ளும் வழிமுறைகள் உண்டு. நேரடியான வெளிநாட்டு முதலீடுகளை பெற்று தொழில்துறையை உருவாக்குவதோடு லஞ்ச ஊழலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து அரச கொடுக்கல் வாங்கல்களையும் டிஜிட்டல் மயப்படுத்தி வெளிப்படைத்தன்மையுடன் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கையின் நெடுந்தீவு, நைனாதீவு மற்றும் அனலைதீவு பகுதிகளில் ஹைபிரிட் எனப்படும் கலப்பு முறையில் முன்னெடுக்கப்படவுள்ள எரிசக்தி வேலை திட்டத்திற்கான முதலாவது கொடுப்பனவு இந்தியாவால் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவினால் எரிசக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சரின் செயலாளர் சுலசன ஜெயவர்த்தன மற்றும் இலங்கை நிலைபேறா வலுசக்தி அதிகார சபையின் தலைவர் ரஞ்சித் சேபாலவிடம் குறித்த கொடுப்பனவு கையளிக்கப்பட்டதாக இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் வடக்கு பகுதியிலுள்ள குறித்த 3 தீவுகளில் மின்சக்தி தேவையை நிவர்த்தி செய்யும் நோக்கில் 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இந்தியாவும் இலங்கையும் உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திட்டன. இதனை அடுத்து குறித்த திட்டத்தை முன்னெடுப்பதற்காக இலங்கை நிலைபேறா வலுசக்தி அதிகார சபையினால் தனியார் நிறுவனத்திடம் கடந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதி புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. அதற்கமைய நெடுந்தீவு, நைனாதீவு மற்றும் அனலைதீவு பகுதிகளில் முதற்கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த திட்டத்தை அடுத்த வருடம் மார்ச் மாதத்தின் ஆரம்பத்தில் நிறைவுறுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடங்கள் தொடர்பான விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலகங்களில் அஞ்சல் மூல வாக்குகளை செலுத்த முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் செப்டம்பர் 4ஆம் தேதி 6ஆம் தேதிகளில் சிரேஷ்ட உதவி மற்றும் உதவி காவல்துறை அலுவலகங்கள், காவல்துறை அத்தியட்சர்கள் காரியாலயம், உதவி காவல்துறை அத்தியட்சர் காரியாலயம், காவல்துறை நிலையங்கள், விசேட அதிரடிப்படை முகாம்கள் மற்றும் விசேட காவல்துறை பிரிவுகள் என்பனவற்றிலும் அஞ்சல் மூல வாக்களிப்பை பதிவு செய்ய முடியும். எதிர்வரும் 5ஆம் திகதி 6ஆம் திகதிகளில் முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களிலும் அஞ்சல் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே அஞ்சல் மூல வாக்குகளை குறித்த தினங்களில் செலுத்த முடியாதவர்களுக்கு செப்டம்பர் 11ஆம் திகதி மற்றும் 12ஆம் திகதிகளில் வாக்களிக்க மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன.
வீட்டு உபயோகத்திற்கு தேவையான மின்சாரத்தை உயரத்தில் பறக்கும் பட்டங்களை பயன்படுத்தி உற்பத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக வானியல் மற்றும் விண்வெளி விஞ்ஞான பிரிவின் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் பணிப்பாளர் பேராசிரியர் சந்தன ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அண்மையில் நுவரேலியாவில் நடைபெற்ற பட்ட திருவிழாவின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். திருவிழாவின் போது நடத்தப்பட்ட சோதனையை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. காற்றாலை மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்வது பொதுவானது என்றாலும் நுவரேலியாவில் இந்த நோக்கத்திற்காக பட்டங்களை பயன்படுத்துவது ஒரு புதிய முயற்சியாகும். இந்த யோசனை இலங்கைக்கு புதியது. எனினும் இது ஏற்கனவே அமெரிக்காவில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு உயர பறக்கும் ஒரு பட்டத்தின் மூலம் குறைந்தது 4 வீடுகளுக்கான மின்சாரம் பெறப்படுகிறது. இலங்கையில் இந்த முயற்சியை முன்னெடுப்பதற்கு இலங்கை முழுவதிலும் உள்ள பட்டம் பறக்கவிடும் சங்கங்களுடன் கலந்துரையாடல் நடத்தப்படும். இத்திட்டத்தினூடாக 500 மீட்டருக்கு மேல் உயரத்தில் பறக்கும் பட்டங்களின் மூலம் 1800 டெராபோட் மின்சார உற்பத்தி செய்யலாம். இதன்படி எதிர்காலத்தில் மின்சார உற்பத்திக்கான புதிய முறைமைகளை அறிமுகப்படுத்த கொழும்பு பல்கலைக்கழகம் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் புதிய கல்வி முறைமை ஸ்தாபிக்கப்படும் என அதன் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். புலனறுவையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பல அரசாங்கங்களை ஸ்தாபித்த நாட்டு மக்கள் தற்பொழுது வெறுப்படைந்துள்ளன. தேவையாயின் இந்த நாட்டை செல்வந்த நாடாக மாற்ற முடியும். இந்த வாழ்க்கை முறைமையை விட புதிய வாழ்க்கை முறைமையே மக்கள் விரும்புகின்றனர். நாட்டின் எதிர்காலம் தொடர்பில் இளைஞர்கள் நம்பிக்கையின்மையுடன் உள்ளனர். இத்தருணத்தில் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவோம் என்ற எண்ணத்தில் இளைஞர்கள் இருக்கின்றார்கள். சகல வழிகளிலும் துன்பங்களையே மக்கள் அனுபவித்து வருகின்றனர். கல்வியில் மாற்றத்தை ஏற்படுத்த நடவடிக்கை எடுப்போம். இதன் மூலம் சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் மாத்தறை மாவட்டத்திற்கு உட்பட்ட 191 முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். இதன்படி 8 பிரதேச சபை தவிசாளர்கள், 5 உப தவிசாளர்கள் மற்றும் நகர முதல்வர் உட்பட 191 முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச வேதனம் 55,000 உயர்த்தப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார். அரசாங்கம் தயாரித்துள்ள பாதீட்டிற்கு அமைய தேவையான ஏற்பாடுகளை வழங்கும் முறைமைகளின் ஊடாக ஆசிரியர்களின் வேதனத்தை அதிகரிக்க உள்ளதாகவும் அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த குறிப்பிட்டுள்ளார்.
சுவாச நோய்கள் மற்றும் நிமோனியா காரணமாக மருத்துவமனைகளில் இடம்பெறும் மரணங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பை காட்டியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் மருத்துவமனைகளில் ஏற்பட்டுள்ள மரணங்கள் தொடர்பான தரவுகளை ஒப்பிடும் போது அஸ்மா மற்றும் நுரையீரல் நோய்களால் மரணித்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றமை தெரிய வந்துள்ளது. கொழும்பில் அண்மையில் நடைபெற்ற சுவாச ஆரோக்கியம் தொடர்பான உலகளவிய ஆராய்ச்சி பிரிவின் வருடாந்த கூட்டத்திலேயே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதன்போது 2017ஆம் ஆண்டு இலங்கை வைத்தியசாலைகளில் மரணித்தவர்களில் 18% சுவாச நோய்களால் உயிரிழந்துள்ளன எனும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்கா அதிபராக தாம் தேர்ந்தெடுக்கப்பட்டால் தமது அமைச்சரவையில் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த ஒருவருக்கு இடம் அளிக்கப்படும் என துணை அதிபரும் ஜனநாயக கட்சி வேட்பாளருமான கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். ஜோர்ஜியாவில் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த கருத்திலேயே அனைத்து அமெரிக்கர்களுக்குமான அதிபராக பணியாற்றுவேன் என அவர் உறுதியளித்தார். அமைச்சரவையில் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்தவர் இருந்தால் அது மக்களுக்கு நன்மை அளிப்பதாக அமையும் எனவும் அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சியைச் சேர்ந்த மாற்று பார்வையும் வெவ்வேறு அனுபவங்களையும் கொண்ட ஒருவர் உடன் இருப்பது மிகவும் முக்கியமானது என கருதுவதாக அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் சிறார்களுக்கு போலியோ தடுப்பு மருந்து அளிக்கும் நோக்கில் தற்காலிகமாக போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் ஒப்புக்கொண்டன. 25 ஆண்டுகளில் முதல் முறையாக காசா பகுதியில் 10 மாத குழந்தைகளுக்கு போலியோ பாதிப்பு உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து அவசர நடவடிக்கையாக வரும் சனிக்கிழமை முதல் சுமார் 6,40,000 சிறார்களுக்கு போலியோ தடுப்பு மருந்துகள் வழங்கப்படும் வகையில் தற்காலிக போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய, தெற்கு மற்றும் வடக்கு காசாவில் தலா 3 நாட்கள் போர் நிறுத்தமும் அமலில் இருக்கும் என்றும் தேவைப்பட்டால் அந்த நாட்கள் நீடிக்கப்படும் என்றும் உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழகத்திலிருந்து சட்டவிரோதமாக கடல் வழியாக இலங்கைக்கு கடத்திச் செல்லப்பட்டு விற்பனை செய்த ரூபாய் 40 லட்சம் பெறுமதியிலான தடை செய்யப்பட்ட பூச்சிக்கொல்லி ரசாயனம் கடைகளிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. சட்டவிரோதமான பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி வியாபாரம் தொடர்பாக தகவல் தெரிந்தால் விவசாயத்துறைக்கு தகவல் வழங்க வேண்டும் என மாவட்ட விவசாயத்துறை அதிகாரி வேண்டுகோள் விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.